ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழகம் முழுவதும் அனைத்து அரசு பள்ளிகளிலும் அருமையான திட்டம் வரவுள்ளது. அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்களிடம் தலைமை திறனை மேம்படுத்தும் முயற்சியாக மாணவர் குழுக்கள் அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மாணவர்கள் பங்கேற்கும் குழுக்கள் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற பெயர்களில் பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு குழுவிற்கும் மாணவர் தலைவர் மற்றும் மாணவ அமைச்சர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இது மாணவர்களிடையே ஒற்றுமை மற்றும் நேர்மையான போட்டி உணர்வை வளர்க்கும். இந்த திட்டத்தின் மூலம் மாணவர்களுக்கான அரசியல் அறிவும் அவர்களுடைய ஆளுமை திறனும் மேம்படுவதை அரசு நோக்கமாக கொண்டுள்ளது. மாணவர்களுக்கு அரசியல் மற்றும் பொது அறிவு சார்ந்த அனுபவங்களை வழங்க மாதிரி சட்டப்பேரவை மற்றும் நாடாளுமன்றம் நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. இது அவர்களின் அணுகுமுறைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும், இந்த பயிற்சி அரசியலின் அடிப்படை கருத்துக்களை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்களை திறமையான தலைமையாளர் பண்புகளை கொண்டவர்களாக மாற்றுவது முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இத்தகைய திட்டங்கள் மாணவர்களுக்குள் சமூக பொறுப்புணர்வையும் சமூக பணிக்கான ஆர்வத்தையும் தூண்டுவதாக இருக்கிறது.